அடுத்து துறவர்த்தான் இருக்கிறான். முன் செய்த நல்வினை இருந்தால்தான் ஞானம் சித்தி பெற முடியும். அவர் கொங்கண மகரிஷி சொல்வார், நந்தவனத்திலே ஜோதி உண்டு, இல்லை நத்தினை பேருக்கு நெல்லும் உண்டு, விந்தையாய் வாழையை பூசிக்கவும் முன்னால் விட்ட குறைவேனும் வாழை பெண்ணினார். முன் செய்த நல்வினை இருந்தால் தான் அது அமையும், இல்லைன்னா ஞானமும் கைகூடாது. கடைசி நேரத்தில் ஒன்று காமத்தால் அழிவான் அல்லது கோபத்தால் அழிவான். கடைசி நேரத்தில் நிலை தடைபட்டு போகும். ஞானமும் அப்படித்தான். சில மன்னர்கள் இருப்பார்கள், ஞான வாழ்க்கையும் அப்படித்தான். முன் செய்த நல்வினை இருந்தாலும் சித்தி பெற முடியும், என்றால் பாடுபட்டு வைக்க வேண்டியதான், பயனில்லை. ஆக தர்மம் செய்ய நினைக்கலாம், பிள்ளைகள் ஒத்துழைப்பு இல்லை என்றால் தர்மம் செய்யவும் முடியாது. பொருள் ஈட்டலாம், தர்மம் செய்து புண்ணியத்தை பெறலாம் என்றாலும் வீட்டில் ஒத்துழைப்பு இருக்காது, அதுவும் தடைப்பட்டு போகும். சில முடி சூட்டுவார்கள். சில பேர் என்ன செய்வார்கள், 100க்கு 3 ரூபா வட்டிக்கு கடன் வாங்கி MLA ஆவார்கள். MLA ஆகி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்சம் கடன் வாங்கியிருப்பார்கள். எப்படி MLA ஆகணும்னு ஏதோ செய்து கொள்ள ஏதோ செய்யலாம்னு நினைப்பார்கள். MLA போய் ஒரு 2-3 மாதம் ஆட்சியை கழிச்சிருவான். கடைசியில் MLA பதவியும் போய் கடைசியில் கடன் சும்மா வந்துடும். அப்படி ஒரு வாழ்க்கை.